வணக்கம், நான் உங்க Doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம ulcerative colitis, அதாவது பெருங்குடல் அலர்ஜி நோய் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ulcerative colitis அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு க்ரானிக்கா நம்மளோட பவல்ல ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷனால ஏற்படக்கூடிய டிசீஸ் தான். இந்த டிசீஸ்னால நம்மளோட டைஜஸ்டிவ் ட்ராக்ட், நம்மளோட உணவு குழல் செரிமான பகுதியில் வந்து இன்ஃப்ளமேஷன் ஏற்படும். ஸோ இது வந்து மோஸ்ட்டாக அந்த லைனிங், பெருங்குடல்ல இருக்கக்கூடிய அந்த லைனிங்ல ஏற்படக்கூடிய புண்ணு, அதுவும் இல்லாமல் நம்மளோட ரெக்டம் ஆசனவாய் மேலே இருக்குதுல்ல, அந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு இன்ஃப்ளமேஷன், ரெக்டம் அண்ட் பெருங்குடல்ல ஏற்படக்கூடிய ஒரு இன்ஃப்ளமேஷன் தான் நம்ம ulcerative colitis அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வரத்துக்கான காரணங்கள் சரியாக கண்டுபிடிக்கப்படலை. மெயினாக பார்த்தோம்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரினால வரலாம். ஃபேமிலியில் வேற யாருக்காவது இருந்துச்சுன்னா அவங்களோட பிள்ளைகளுக்கு வரலாம். அது மாதிரி இம்யூன் சிஸ்டம்ல ஏதாவது வீக்காக இருக்குது அவங்களோட இம்யூன் சிஸ்டம் அப்படின்னா அவங்களுக்கு வரலாம். அது மாதிரி என்விரான்மெண்ட்ல ஒரு ஏற்படக்கூடிய ரியாக்ஷன்ஸ்னால வரலாம். அது மாதிரி அதிகமாக ஸ்மோக் பண்ணக்கூடியவங்களுக்கு, சிகரெட் எடுத்துக்கக்கூடியவங்களுக்கு, அதிகமாக பீடி சிகரெட் இந்த மாதிரி புகைப்பழக்கங்கள் இருக்கவங்களுக்கு அதிகமாக வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ulcerative colitis இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அடிக்கடி லூஸ் மோஷன் போகிறது, டயேரியா இருக்கும். அந்த டயேரியா போகும்போது பார்த்தோம்னா லூஸ் மோஷனில் மோஷனோட பார்த்தோம்னா ரத்தம் கலந்தோ இல்லை சலம் கலந்தோ வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஆசன வாயில ரத்தம் அடிக்கடி லீக் ஆகும், ரெக்டல் ப்ளீடிங் இருக்கும். அது மாதிரி வயிறை சுற்றி ஒரு கிராம்பி பெயின், பிடிச்சி இழுக்கிற மாதிரியான வலி இருக்கும். ஆசனவாய் பகுதியில் ரெக்டம்ல பெயின் இருக்கும். அது மாதிரி அடிக்கடி மோஷன் வர மாதிரியான ஒரு ஃபீலிங், அது மாதிரி ஒரு அர்ஜி ஏற்படும். அதாவது மோஷன் அவசரமாக போகணுன்ற அர்ஜி ஏற்படும். வெயிட் லாஸ், அடிக்கடி மோஷன் போகிறதுனால வெயிட் லாஸ் ஆகுறது, ரொம்ப டயர்ட் ஆகுறது, டீஹைட்ரேட் ஆகுறது, நீர் சத்து உடம்புல குறைஞ்சு போகிறது, ஃபீவர் வர்றது, ரொம்ப ரத்த சோகை ஆகுறது, ஏன்னா ரத்தம் போகிறதுனால ரத்த சோகை ஏற்படுறது, எல்லா நியூட்ரிஷன் மோஷனில் போயிடுறதுனால நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சி ஏற்படுறது. ஸோ இந்த மாதிரியான முக்கியமான அறிகுறிகள்லாம் இதில் ஏற்படும். ஏன் இந்த ulcerative colitis நம்ம கவனிச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து கோலா ரெக்டல் கேன்சர், நம்மளுடைய ரெக்டம் பகுதியில் கோலான் பகுதியில் கேன்சரை உண்டு பண்ணலாம். அது மாதிரி லார்ஜ் இன்டெஸ்டைனில் ஒரு ஓட்டை போடலாம், பர்ஃபரேஷன் ஏற்படுத்தலாம். அது மாதிரி அடிக்கடி யூரின் உங்கள் மோஷன் வந்து உங்கள் கண்ட்ரோலே இல்லாமல் ஃபீக்கல் இன்கான்டினன்ஸ் ஏற்படலாம். உங்கள் கண்ட்ரோல் இல்லாமல் மோஷன் உங்களை அறியாமல் வெளியேறிடலாம். அது மாதிரி யூரின் போகிறதுக்கு போய் உட்காந்து லைட்டாக முக்குனா கூட மோஷன் வந்துடுதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளை அறியாமலே மோஷன் வெளியாயிடுறது. அது மாதிரி அதிகமாக ரெக்டம்லேருந்து ப்ளீட் ஆகி ரொம்ப சிவியர் அனிமிக் ஆகி உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். ஸோ அதனால தான் இதை நம்ம கவனிச்சிடணும். ஸோ இதுக்கு என்ன மாதிரியான க்யூரேட்டிவ் ட்ரீட்மெண்ட் இருக்குது ஹோமியோபதியிலன்னு பார்த்தோம்னா, மோஸ்ட்லி ஸ்ட்ரெஸ் இருக்குன்னா ஸ்ட்ரெஸ்ஸை சரி பண்ணிட்டு சிம்டம்ஸ் முதல்ல ப்ளீடிங் இருந்தால் ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களோட அனீமியாவை கரெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி எல்லாம் சரி பண்ணுறதுக்கான மெடிசன்ஸ் கொடுத்துட்டு இந்த வயிற்றுல இந்த லார்ஜ் இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய புண்ணு, ரெக்டமில் இருக்கக்கூடிய புண்ணுங்களெல்லாம் சரி பண்ணி அதில் பஸ் வந்தாலும் ப்ளீடிங் வந்தாலும் இமீடியட்டாக அரெஸ்ட் ஆகிற மாதிரி மருந்துகள் கொடுப்போம். பக்க விளைவே இல்லாமல் இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸை கம்ப்ளீட்டாக நூறு சதவீதம் குணப்படுத்துறதுக்கு ஹோமியோபதியில் எண்ணற்ற அற்புதமான மருந்துகள் இருக்குது. ஆலோஸ் இருக்குது, கோலோசிந்த் இருக்குது, கோல்சிக்கம், மெர்கார் அப்படின்னு அற்புதமான நல்ல நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ அவங்களோட கான்ஸ்டியூஷனுக்கு என்ன ரீசன்னால வந்துச்சு, ஃபேமிலி ஹிஸ்ட்ரினால வந்துச்சா, ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்து வந்துச்சா, என்ன ரீசன்னால இவங்களுக்கு வந்துச்சுன்றதையும் ரூல் அவுட் பண்ணி அவங்களோட ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் கான்ஸ்டியூஷனுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் கொடுக்கும்போது பக்க விளைவே இல்லாமல் இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸை நிரந்தரமாக எத்தனை வருஷம் இருந்தால் கூட நிரந்தரமாக குணப்படுத்துறதுக்கு ஹோமியோபதியில் அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் பலன் அடையணும். ஸோ அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்னால பல வருஷமாக பாதிக்கப்பட்டிருக்கேன் டாக்டர், இதுக்கு தீர்வே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்றவங்களுக்கான பதிவு தான் இது. ஹோமியோபதியில் நிரந்தரமான பக்க விளைவு இல்லாத விரைந்து குணப்படுத்தக்கூடிய நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி முழு குணம் அடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.